என்ன பண்ணுற?
ஏய், ஒரு செகண்ட் வெயிட் பண்ண, லைனில் வரேன்.
அப்பா, இதோ கொஞ்சம் இருக்குது, இதையும் கிண்டிக்கலாம்.
ஹலோ, சொல்லு. உன் கூட நான் ஃபோன் பேசின்னு இருந்தேன்ல, அப்போது பிரண்டை செடி பார்த்தேன். சரி வீட்டுக்கு பறிச்சுன்னு போகலான்னு சொல்லிட்டு கிள்ளினேன். அதான் உன்னை வெயிட் பண்ண சொன்னேன்.
பிரண்டையா? ஓய், பிரண்டை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாது உனக்கு? சட்னி செய்து தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறேன்.
பிரண்டனா சட்னி செஞ்சு தான் சாப்பிடுவாங்க, தெரியாதா உனக்கு?
பிரண்டையில் என்ன நன்மை இருக்குன்னு கேட்குறியா? என்ன வார்த்தை கேட்ட, நெஞ்சே வலிக்குது. எவ்வளோ நல்லது தெரியும் உடம்புக்கு அதெல்லாம் சட்னிலாம்.
பிரண்டையில் எவ்வளோ யூஸ் இருக்குது தெரியுமா? அது எல்லாமே சொல்கிறேன் கேளு.
பிரண்டை தாவரம். பிரண்டை தாவரம் கொடி வகையைச் சார்ந்தது. இதன் தாவரம் வைட்டேசியே எனும் தாவர குடும்பத்தைச் சேர்ந்தது. இதன் அறிவியல் பெயர் சைசஸ் குவாட்ராங்குலரிஸ். பிரண்டை பொதுவாக வெப்பமான இடங்களில் வளர்கிறது. இந்தியாவிலும் இலங்கையிலும் அதிகமாக பொதுவாக மனித நடமாட்டம் குறைவாக காணப்படும் பற்றைக்காடுகள் மற்றும் வேலிகளில் படர்ந்து வளரக்கூடியது.
சதைப்பற்றான நாற்கோண வடிவ தண்டுகளை உடைய ஏறு கொடி ஆகும். நீர்ப்பற்றான இதன் தண்டு 4 பக்க விளிம்புகளை கொண்டது. பற்று கம்பிகளும் மடலான இலைகளும் கொண்டிருக்கும். சாறு உடலில் பட்டால் நமைச்சல் ஏற்படும். இந்த பிரண்டை தாவரத்தின் பூக்கள் வெள்ளை நிறமானவை. பழம் கருப்பு நிறமானதாகும். சிவப்பு நிற உருண்டையான சிறிய சதை கனியுடையது. கொடி மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. இதில் ஆண் பிரண்டை, பெண் பிரண்டை என இரு வகைப்படும். பெண் பிரண்டையின் கணு 1 முதல் 1.5 அங்குலமும் ஆண் பிரண்டையின் கணு 2 முதல் 3 அங்குலமும் இருக்கும். இலைகள் முக்கோண வடிவில் முள் இல்லாமல் பெரிதாக இருக்கும். காரத்தன்மையையும் எரிப்பு குணமும் இயல்புடையது இந்த பிரண்டை தாவரம். பிரண்டை சாதாரண பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருட்டு பிரண்டை அல்லது உருண்டை பிரண்டை, முப்பிரண்டை, தட்டை பிரண்டை அல்லது சதுர பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை, புளிப்பிரண்டை, ஓலை பிரண்டை என பல வகைப்படும். இதற்கு வஜ்ரவல்லி என்ற பெயரும் உண்டு. இப்போது பிரண்டை தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். இதன் சாறு உடலில் பட்டால் அரிப்பையும் நமைச்சலையும் ஏற்படுத்தும். இதன் வேர் மற்றும் தண்டு பகுதிகளே பெரும்பாலும் மருத்துவ பயன்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதில் நிறைய வகைகள் இருந்தாலும் 4 பட்டைகளை கொண்ட சாதாரண பிரண்டையே அதிகமாக கிடைக்கிறது. அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு வலி போன்றவற்றிற்கு இது சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. துவையல் செய்து சாப்பிடுவதன் மூலமே நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதன் துவையல் உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்கச் செய்யும், ஞாபக சக்தியை பெருக்கும், மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு சக்தி தரும். ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துவதுடன் வாய்ப்பு பிடிப்பையும் போக்கும். வாரத்தில் 2 நாள் வீதம் சாப்பிட்டு வந்தால் தேகம் வலுப்பெறும், உடல் வனப்பும் பெறும். எலும்புகள் சந்திக்கக்கூடிய இணைப்பு பகுதிகளிலும் நரம்பு முடிச்சுகளிலும் வாயுவின் சீற்றத்தால் தேவையற்ற நீர் தேங்கிவிடும். இதன் காரணமாக பலர் முதுகுவலி, கழுத்து வலியால் அவதிப்படுவார்கள். மேலும் இந்த நீர் முதுகுத்தண்டு வழியாக இறங்கி சளியாக பசையாக மாறி முதுகு மற்றும் கழுத்து பகுதியில் இறங்கி இறுகி முறுக்கிக் கொள்ளும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தலையை அசைக்க முடியாமல் அவதிப்படுவார்கள். இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட பிரண்டை துவையல் உதவும். மன அழுத்தம் மற்றும் வாயு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழந்துவிடும். அதிகப்படியான சூழலில் இதை துவையல் செய்து சாப்பிட்டால் செரிமான சக்தியை தூண்டிவிடும். அஜீரண கோளாறுகளை போக்கும். மூல நோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த துவையல் பலன் தரும்.
மூலத்தால் மலத்துவாரத்தில் அரிப்பு, மலத்துடன் இரத்தம் கசிதல் போன்ற சூழலில் இந்த துவையலை சாப்பிடலாம். மேலும் பிரண்டையை நெய்விட்டு வதக்கி அரைத்து ஒரு டீஸ்பூன் வீதம் காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதால் இரத்த ஓட்டத்தின் வேகம் குறையும். இதனால் இதயத்துக்கு தேவையான இரத்தம் செல்வது தடைப்பட்டு இதய வால்வுகள் பாதிப்படையும். இந்த பாதிப்புக்கு உள்ளானோர் அடிக்கடி இந்த துவையலை சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகுவலி, இடுப்பு வலி போன்றவற்றிற்கு இது நல்ல மருந்து. எலும்பு முறிவு ஏற்பட்டால் இதன் துவையலை சாப்பிடுவதன் மூலம் நல்ல பலன் பெறலாம். இளம் தண்டுடன் புளி, உப்பு சேர்த்து அரைத்து நன்றாக காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்று போடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். எலும்பு முறிவு மட்டுமல்லாமல் அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, வலி உள்ள இடங்களிலும் இதை பூசி வர நிவாரணம் கிடைக்கும். பிரண்டை தண்டுகளின் மேல் தோலை அகற்றி அதில் உள்ள நாரையும் அகற்றிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நல்லெண்ணெய் அல்லது நெய்யில் வதக்க வேண்டும். அத்துடன் காய்ந்த மிளகாய், உப்பு, புளி சேர்த்து அரைக்க வேண்டும். சுவைக்காக தேங்காய், உளுந்து சேர்த்து கொள்ளலாம். பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்த துவையலை சாதத்துடன் பிசைந்து சாப்பிடலாம். பிரண்டை இலையிலும் துவையல் செய்யலாம். இதை சாப்பிட்டு வருவதால் இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் போன்றவற்றை குணமாகும். இலை 100 கிராம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 3 பல், மிளகு 5, காய்ந்த மிளகாய் 3, கறிவேப்பிலை, கொத்தமல்லி மற்றும் மஞ்சள், உப்பு ஆகியவற்றை தேவையான அளவு எடுத்துக்கொள்ளவும். முதலில் இஞ்சி, பூண்டு, மிளகாய், காய்ந்த மிளகாய், மஞ்சள் போன்றவற்றை அரைத்து வைத்து கொள்ளவும். பிறகு பிரண்டை இலை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி போன்றவற்றை நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வதக்கி ஏற்கனவே அரைத்து வைத்த கலவையுடன் சேர்த்து அரைக்கவும். உப்பு சேர்த்தால் துவையல் தயார். நன்கு முற்றிய இதன் தண்டுகளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மோரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து வைத்து ஊற வைத்து கொள்ளவும். உலர்த்தி வற்றலாக்க வேண்டும். அந்த வற்றலை எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டால் பசியின்மை, நாக்குச் சுவையின்மை போன்றவற்றை குணமாகும். பிரண்டையை உலர்த்தி எடுத்து தீயில் எரித்து சாம்பலாக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் 1 கிலோ சாம்பலை 3 லிட்டர் நெய் நீரில் கரைத்து வடிகட்டி அரை நாள் தெளிய வைக்க வேண்டும். அப்படி தெளிந்த நீரை பீங்கான் பாத்திரத்தில் ஊற்றி 8 முதல் 10 நாட்கள் வெயிலில் உலர வைக்க வேண்டும். நீர் முழுவதும் வற்றி உலர்ந்த பிறகு கீழே படிந்திருக்கும் உப்பை சேகரித்து வைக்கவும். பிரண்டை உப்பில் 2 முதல் 3 கிராம் எடுத்துக்கொண்டு அதனுடன் பால் சேர்த்து சாப்பிட 2 மாதத்தில் உடல் பருமன் குறைந்து ஊளைச்சதையும் குறையும். 2 கிராம் பிரண்டை உப்புடன் சாதிக்காய் தூள் 5 கிராம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை கோளாறு பிரச்சனை தீரும், வீரியம் பெருகும், உடல் வலிமை பெறும்.
வாய்ப்புண், வாய் நாற்றம், உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு 2 கிராம் வெண்ணெயுடன் இந்த உப்பை கலந்து 2 தடவை கொடுத்தால் 3 நாட்களில் குணமாகும். இதுதான் பிரண்டையுடைய யூஸே. இப்போ வச்சு இந்த யூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கினே. வாரத்தில் 2 முறையாக வச்சு பிரண்டையே சாப்பிடணும். ஓகேவா? சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அப்புறமா பார்க்கலாம். See you. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் எல்லாத்தையும் பாருங்கள். Thank you.